அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் வணக்கம். ஆங்கிலேயர்களை எதிர்த்து முதன் முதலில் சுதேசி அரசுகளின் கூட்டணியை உருவாக்கி 7 வருடங்களில் 17 போர்களில் 15 வெற்றிகளை குவித்து 29 ஆங்கிலேய கோட்டைகளை தகர்த்த மாவீரன். தனது மனைவி, குழந்தைகள் ஆங்கிலேயர்களால் உயிரோடு எரித்து கொல்லப்பட்டது கண்டும் கலங்காது பாரத தாய்க்கு தன்னுயிரை அர்ப்பணித்த மாவீரன் பூலித்தேவன். தாய் மண்ணை மீட்டெடுக்க வேண்டி தன் கையை தானே வெட்டி ஆங்கிலேயனின் அறை கூவலை தகர்த்தெறிந்து அந்நியனின் தலை கனத்தை உடைத்தெறிந்த வீரன் மாவீரன் பூலித்தேவனின் தளபதி ஒண்டி வீரன். சரணடையாவிட்டால் காளையார் கோவிலை இடித்து தரைமட்டமாக்குவோம் என்று ஆங்கிலேயர்கள் கொக்கரிக்க கோவிலை காக்க தன் தலையை கொடுத்தவன். ஜம்பு தீவு பிரகடனம் என்று முதன் முதலில் சுதந்திர பாரதத்தை அறிவித்து ஆங்கிலேயனை அலறவிட்டவன் மருது பாண்டியர். ஆங்கிலேய அந்நிய கூட்டத்தினை எதிர்த்து தீரத்துடன் போராடி சிறை பிடிக்கப்பட்டு பீரங்கியின் வாயிலில் கட்டப்பட்டு உடல் சிதறி பலியான வீர தியாகி மாவீரன் அழகுமுத்து கோன். எம்டன் என்னும் நீர்மூழ்கி கப்பல் மூலம் வந்து சென்னை ஜார்ஜ் கோட்டையை தாக்கிய மாவீரன் முதன் முதலில் ஜெய்ஹிந்த் என்று முழங்கியவர் ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளை. கர்ப்பிணியான தனது சித்தியிடம், சித்தி உனது வயிற்றிலிருக்கும் அந்த குழந்தை பிறந்ததும் அதன் கழுத்திலேயே தடவிப்பார், சுருக்கு கயிற்றின் தடம் இருக்கும் என்று கூறி பாரதத்தின் சுதந்திரத்திற்காக மிக குறைந்த வயதில், அதாவது தனது 17 வயதில் தூக்கு கயிற்றை முத்தமிட்ட இளம் வீரர் குதிராம் போஸ். ஜாலியன் வாலாபாக் படுகொலையை நிகழ்த்திய ஜெனரல் டயரை 21 வருடங்கள் காத்திருந்து அவன் நாட்டிலேயே சென்று சுட்டு கொன்று பழி தீர்த்த சீக்கிய சிங்கம் சர்தார் உத்தம் சிங். வங்க பிரிவினை மூலம் பிரித்தாளும் சூழ்ச்சி செய்து இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே பிரிவினையை உண்டாக்கிய ஆங்கிலேய அதிகாரி ஹர்சன் வில்லியை அவன் நாடான இங்கிலாந்துக்கே சென்று சுட்டு கொன்ற மாவீரன் மதன்லால் சிங்ரா. கர்ப்பிணியான தனது மனைவியை தாய் வீட்டில் விட்டு வந்து கொடுங்கோலன் ஆங்கிலேய கலெக்டர் ஆஷ் துரையை மணியாச்சி ரயில் நிலையத்தில் வைத்து சுட்டுக் கொன்று தானும் தற்கொலை செய்து கொண்ட மாவீரன் வாஞ்சிநாதன்.
உலகிலேயே முதன் முதலாக இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட அரசியல் கைதி, அதாவது 50 ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட்ட உடனே இன்னும் 50 ஆண்டுகளில் உங்கள் ஆங்கிலேய அரசு இருக்கவா போகிறது என்று நீதிமன்றத்திலே முழங்கிய மாவீரன், அந்தமான் இருட்டு சிறையிலே முரட்டுத்தனமாக கொடுமைப்பட்ட வீரன், விநாயக தாமோதர வீர சாவர்கர். கார்கில் போரின் போது தான் காயம்பட்டு துடித்துக் கொண்டிருந்த நிலையிலும் கூட எழுந்து சென்று எதிரிகளை கொன்று தன் இன்னுயிரை துறந்த மாவீரர் மேஜர் சரவணன். கல்வான் பள்ளத்தாக்கில் ஊடுருவி தாக்குதல் நடத்திய சீன சிப்பாய்களை அடித்து அலறச் செய்து கொன்று தன் இன்னுயிரை நீத்த மாவீரர் ஜவான் குர்தேவ் சிங். இன்னும் ஆயிரக்கணக்கானோர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், மாவீரன் வேலுத்தம்பி தளவாய், வீர வேலு நாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், வாண்டைய தேவர், வீரமங்கை குயில், சந்திரசேகர ஆசாத், பகத் சிங், ராணி லட்சுமிபாய், சுப்பிரமணிய பாரதியார், பாலகங்காதர திலகர். இவர்கள்தான் நிஜ வாழ்க்கை நாயகர்கள். தேச பணிதனில் உயிர்தனை நீத்த அத்துணை தியாகிகளுக்கும் அஞ்சலி செய்வோம். தேசமே கோவில், தேசமே தெய்வம். வந்தே மாதரம். அறம் காக்கும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஒவ்வொரு நிஜ வாழ்க்கை நாயகர்கள் பற்றிய வரலாற்றையும் தொடர்ந்து வரும் காணொலிகள் மூலம் தனித்தனியாக காணலாம். அறம் காக்கும், நல்லவை காண்போம். நன்றி.